Yenthai Ramanujamuni காணொளி காட்சி வழியாக இனிய மார்கழியில் சிறு காலை பொழுதில் உங்களோடு கூடி நமக்காக அவதரித்த திருமகளார் ஆண்டாள் நாச்சியார் பாடிக் கொடுத்த நற்பாமாலையில் தொகுக்கப்பட்ட உட்பொருள்களையெல்லாம் புதுவை பெண் பிள்ளை வார்த்தை என்கிற தலைப்பிட்டு உங்கள் முன்பே அர்ப்பணிக்கிறோம். படித்து இன்புற்று எங்கும் திருவருளும் குருவருளும் பெற்று சிறந்திட கோதையின் திருத்தாள்களில் பணிந்து நிற்கிறோம். புதுவை பெண் பிள்ளை ரகசியம். வார்த்தை அஞ்சு. அணிவிளக்கு என்றேனோ அணிபுதுவை நாச்சியாரைப் போலே. விளக்காகிறது மறையாய் விரிந்த விளக்கு என்றும் தோன்று சோதி மூன்றுமாய் துளக்கமில் விளக்கமாய் என்றும் வேங்கட நல்விளக்கு என்றும் சொல்லுகிறபடியே நவவித சம்பந்த சேத்தனர்களுக்கும் தனக்கும் யுக்தனான எம்பெருமானேயே அணிவிளக்கு என்கிறது. ஒவ்வொரு அவதாரத்திலும் சர்வலோக பிதாவான நாராயணனான தன்னால் உண்டாக்கப்பட்ட ஒருவனை தனக்கு பிதாவாய் கொண்டு பிறக்கிறான் என்றும் எத்தகைய அறிவுடையோர் கண்ணுக்கும் தோன்றாதவனும் வேதத்திற்கு எட்டாதவனுமான தோன்றிலியானவன் தோன்றும்படியை வியந்து உணர்த்துகிறது. உள்ளுரை பொருள். கர்மவசியர்கள் பத்து மாதம் கர்ப்பவாசம் செய்து பிறக்குமா போலே அகர்மவசியனாய் இருக்க செய்தேயும் இவனும் தன்னிச்சையாலே பன்னிரண்டு மாதம் கர்ப்பவாசம் செய்து தோன்றும்படியை உணர்த்துகிறது. அப்படி தோன்றும்போது இன்ன குலம் இனிய குலம் என்னாது தேவர் மனுஷ்யர் திரியக் ஸ்தாவரம் என்று சொல்லப்பட்ட எல்லாவற்றிலும் தோன்றி எல்லா குலத்திலும் பிறந்து அக்குலத்திற்கு தக்க ஞான அனுஷ்டானங்களை உடையவனாயிருப்பன் என்றபடி. அன்றியும் மயர்வர மதிநலம் நிரம்ப பெற்ற நித்திய முக்தர்களோடு கலந்து பரிமாறும் அவன்தான் அறிவொன்றுமில்லாத ஆய்குலத்திலே தோன்றி புரையறக் கலக்கும்படி. ஆயர்குலம் என்றதனால் ஞான ஹீனராய் பசுவோடு ஒத்த நித்திய சம்சாரிகளுக்கு தலைவராய் ஆச்சாரிய பரம்பரையை உணர்த்துகிறது. அக்குலத்தில் தோன்றுகையாவது குரு பரம்பரையில் பிரதமாச்சாரியனாய் பிரகாசிக்கை. ஸ்மிருதி சாயை. ததோகில ஜகத்பத்ம போதாயாச்சுத பானுனா தேவகீ பூர்வ சந்தியாயாம் ஆவிர்பூதம் மகாத்மனா என்பது ஸ்ரீ விஷ்ணு புராணம் ஐந்து மூன்று ரெண்டு. தேவகி பிராட்டி கருத்தரித்த பின்பு எல்லா உலகங்களாகிற தாமரையை மலர்த்துவதற்காக தேவகியாகிற கிழக்கு திக்கில் ஒளியையுடைய கிருஷ்ணனாகிய சூரியன் தோன்றினான். உலகமாகிய தாமரையை தன் அவதாரத்தால் மலர்த்தினான் ஸ்ரீகிருஷ்ணன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
மாயனை மன்னு வடமதுரை மைந்தனை மாயனை மன்னு வடமதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனை துறைவனை ஆயர் குலத்தினில் தோன்றும் அணி விளக்கை ஆயர் குலத்தினில் தோன்றும் அணி விளக்கை தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை தூயுமாய் வந்து நாம் தூமலர் தூவி தொழுது தூயுமாய் வந்து நாம் தூமலர் தூவி தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க போய பிழையும் புகுதருவான் நின்றனவும் போய பிழையும் புகுதருவான் நின்றனவும் தீயினில் தூசாகும் செப்பேலோரெம் பாவாய் மாயனே.